நான் இங்க தக்கலை பகுதிக்கு வருகை தந்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு விஜய் வசந்த் அவர்களுக்கும், அதே போல விளவங்கோடு இடைத்தேர்தல் வேட்பாளர் சகோதரி தாரகை அவர்களுக்கும் உங்ககிட்ட எல்லாம் கை சின்னத்துல நீங்க வாக்களிக்கணும், கை சின்னத்துல வாக்களிச்சு மிகப்பெரிய வெற்றியை தரணும் அப்படின்னு விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்வதற்காக நான் வந்திருக்கேன். ஆனா வந்ததுக்கு பிறகுதான் தெரியுது, நீங்க ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்க, ரெண்டு பேரையும் கை சின்னத்துல வெற்றி பெற வச்சு நாடாளுமன்றத்திற்கும் விஜய் வசந்த் அவர்களை நாடாளுமன்றத்திற்கும், அதே போல நம்முடைய அன்பு சகோதரி தாரகை அவர்களை சட்டமன்றத்திற்கும் நீங்க அனுப்புவதற்கு ஏற்கனவே முடிவு செஞ்சுட்டீங்க. கரெக்டா?
உதயநிதி ஸ்டாலின் எங்கள் அண்ணா, இளைஞரணி வாழ்த்தும் இமயமண்ணா, உயிரான இளம் தலைவர் எங்கள் அண்ணா, உடன்பிறப்பை
முடிவு எடுத்துட்டீங்களா? எந்த சின்னம்? கையை காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? கை சின்னத்துல ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா வாக்குப்பெட்டியில 3வது இடத்துல நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் திரு விஜய் வசந்தோட பேர் இருக்கும். அதே மாதிரி விளவங்கோடு இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு ஓட்டிங் மிஷின்ல முதல் இடத்துல சகோதரி தாரகையோட பேர் இருக்கும். இவங்க ரெண்டு பேர் பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் கை சின்னம் இருக்கும். அதுல நீங்க போடுறீங்கல்ல ஒரு ஒரு ஓட்டம், அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு.
பாசிசத்தை வேறறுக்கும் மாவீரனே, பாசமிகு படை நடத்தும் இளம் தலைவனே, உதயநிதி ஸ்டாலின் எங்கள் அண்ணா, இளைஞரணி வாழ்த்தும் இமயமண்ணா, உயிரான இளம் தலைவர் எங்கள் அண்ணா, உடன்பிறப்பை காக்கும் அன்பு அண்ணா. பகை நடுங்கிட படை திரட்டி அண்ணன் வருகிறார், இளைஞரணி பாசறையின் மன்னன் வருகிறார்.